ஓசூர் அருகே பயங்கரம். வீட்டில் கொலை செய்யப்பட்டு கிடந்த முதியவர்கள் தீ வைத்து எரித்த உடல்களை கைப்பற்றி போலீசார் விசாரணை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள ஒன்னல்வாடி கிராமத்தை சேர்ந்தவர் லூர்துசாமி. எழுபது வயதான இவர் கடந்த இருபது வருடங்களாக இங்கு வசித்து வருகிறார். இவருக்கு சொந்த ஊரானது மன்னார்குடியாகும். அங்கு விவசாயம் செய்து வருவதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் இவரது மனைவி தெரேசா அறுபத்தைந்து வயதான இவர்களுக்கு விக்டோரியா மற்றும் சகாயராணி ஆகிய இரண்டு மகள்கள் உள்ளனர். லூர்து சாமியின் மனைவி தெரேசா உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரது இளைய மகள் விக்டோரியா அங்கிருந்து அவரை பார்த்து வருகிறதாக தெரிகிறது. லூர்துசாமி மட்டும் வீட்டில் தனியாக இருந்த நிலையில் அவருக்கு துணையாகவும் சமையல் செய்து கொடுக்கவும் அவரது மனைவி தெரேசா தங்கை எலிசபெத் உடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அவரது மூத்த மகள் சகாயராணி தாயை பார்ப்பதற்காக சென்னை சென்றுள்ளார். இந்த நிலையில் கடந்த புதன்கிழமை லூர்துசாமியின் வீட்டில் திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. இது குறித்து அக்கம் பக்கத்தினர் ஓசூர் நகர போலீசாருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற அவர்கள் தீயை அணைத்துவிட்டு வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது அங்கு லூர்துசாமி மற்றும் எலிசபெத் ஆகியோர் காயங்களுடன் உயிரிழந்து கிடந்துள்ளார். இதில் எலிசபெத் கழுத்து அறுக்கப்பட்டு உயிரிழந்து கிடந்துள்ளார். வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் இருவரையும் தாக்கி கொன்றுவிட்டு தீ விபத்தை ஏற்படுத்தி சென்றதாக கூறப்படுகிறது. இது குறித்து மாவட்ட எஸ்பி தங்கதுரை, ஏஎஸ்பி சங்கர், மதுவிலக்கு அமலாக்கத்துறை டிஎஸ்பி சிந்துவுடன் டவுன் ஓசூர் நகர காவல் ஆய்வாளர் நாகராஜ் உள்ளிட்டோர் பத்துக்கும் மேற்பட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பிரேதங்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஓசூர் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.